வாங்க பயணிக்கலாம். இது மார்கழி மாத சிறப்பு பதிவு. நமக்கெல்லாம் பிரதானம் ரங்கநாதர் என்றால் மகாராஷ்டிர மாநிலத்தவருக்கு பிரதானம் பாண்டுரங்கன். விட்டலர், விதோபர், பண்டரிநாத், விட்டல் குருராவ், ஹரி என்றும் இவரை அழைக்கிறார்கள். இறைவன் அனைவருக்கும் பொதுவானவன். அவன் முன் அனைவருமே சமம் என்பதை பாண்டுரங்கன் பல தருணங்களில் நிரூபித்துள்ளார். அதற்கு சான்றாகவே மகர குண்டலத்தை அணிந்திருக்கிறார். ஒரு முறை ஏழை மீனவன் பாண்டுரங்கனை தரிசிக்க தனக்கு அன்று கிடைத்த அழகிய இரண்டு மீன்களை காணிக்கையாக கொண்டு வந்தார். மீன்களை பார்த்தவுடன் அங்கிருந்த அனைவரும் அவர் உள்ளே வரக்கூடாது என்று தடுத்து நிறுத்திவிட்டனர். ஆதலால் ஆலயத்திற்கு வெளியில் நின்று மீனவன் மனமுருகி வேண்டினார். பாண்டுரங்கன் கருவறையை விட்டு வெளியில் வந்து அந்த ஏழை பக்தனின் கையில் இருந்த மீன்களை வாங்கி தன் காதணியாக அணிந்து கொண்டாராம். பாண்டுரங்கன் தூய்மையான அன்பை செலுத்தும் பக்தர்களுக்காக என்றுமே ஓடோடி வருவான் என்பதை உணர்த்தவே அவனின் மார்பில் கௌஸ்துப மணியை அணிந்துள்ளார். அந்த மணியே தூய்மையான ஆன்மாவை குறிக்கும். பக்தர்களுக்காக அவர் நிகழ்த்திய லீலைகள் ஏராளம் ஏராளம். துகாராம் பாண்டுரங்கன் மீது தீவிர பக்தி கொண்டவர். செல்லும் வழியெல்லாம் அவரின் புகழை பாடி இசைத்துக் கொண்டே செல்வது வழக்கம். அவரின் தெய்வீக கீதத்தில் ஈர்க்கப்பட்ட சத்ரபதி சிவாஜி சாமானியன் போல வேடம் பூண்டு கூட்டத்தில் ஒருவராக இருந்து துகாராமின் பாடலை ரசித்துக் கொண்டிருந்தார். எதிரிகளுக்கு இந்த தகவல் எப்படியோ தெரிந்தது. அவரை அழிக்க இதுதான் சரியான சந்தர்ப்பம் என்று எண்ணி அவர்களும் கூட்டத்தில் கலந்தனர். இது அனைத்தையும் தெய்வீக சக்தியின் மூலமாக துகாராம் அறிந்து கொண்டார். பாண்டுரங்கனை பற்றி பாடிக்கொண்டே மனதார சிவாஜியை காப்பாற்றும்படி இறைவனிடம் வேண்டிக் கொண்டார். பாண்டுரங்கன் உடனே சத்ரபதியின் உருவில் வந்து எதிரிகளை திசை திருப்பி அவர்கள் அனைவரையும் அழித்து விட்டார். மறுநாள் அரண்மனைக்கு சென்ற பிறகுதான் தன் ரூபத்தில் பாண்டுரங்கன் வந்து லீலை நடத்திய விஷயமே மன்னருக்கு தெரிய வந்தது. பாண்டுரங்கனுக்கும் துகாராமுவுக்கும் மனதார நன்றிகளை தெரிவித்தார் சத்ரபதி சிவாஜி. பாண்டுரங்கன் கலியுக கடவுளாக இன்றும் பல அதிசயங்களை நிகழ்த்துகிறான். அவனை மனதார நினைத்து மகிமைகள் பெறுவோம்.